எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS Astro அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள், படித்து முடித்த மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமான் பாதங்களை தொழுது என்னுடைய பாக்கியத்தை, என்னுடைய யோகத்தை, என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருகிற என்னுடைய உபாசனா தெய்வம் திருக்கடவூர் அபிராமி வள்ளியினுடைய பாதங்களை தொழுது இன்றைய ஜோதிட பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். RMS Astro Academy நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். ஆதார ஜாதகங்களுடன் உதாரண சுருதிகளுடனும் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் நடக்கிறோம், பலர் நடக்காத பாரம்பரிய பாதையில். இப்போ பாரம்பரிய பாடல்கள் படிக்கிறதுல நிறைய பேர்த்துக்கு சங்கடங்கள் தடங்கல்கள் வருது. காரணம், அவை தமிழிலே இருக்கிறது. தமிழை எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர், மாற்றுக்கிறது இல்லை, எடுத்து சொல்ல தெரியணும் இல்லைங்களா? அப்போ பொருளறிந்து பிரித்து எந்த பாடலை எங்கே பொருத்தி பார்ப்பது என்பதை எங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பெயரில் நாங்கள் அவர்களுடைய ஆசையினால், அவர்களுடைய அறிவுரையால், அவர்களுடைய மங்காத ஜோதிட ஞானத்தால் நாளும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அவருடைய அருளால் தான் இந்த ஜோதிட சுருதிகளெல்லாம் எனக்கு விளக்காக விளங்கிற்று. இல்லை என்றால் விளங்கி இருக்கிறதற்கு வாய்ப்பே இல்லை. நான் இவைகளை கண்டு பயப்பட்டு விலங்காக மாறியிருப்பேன். அதற்கான வாய்ப்பை இறைவன் எனக்கு நல்கவில்லை.
குருவருளால் குகனருளால் இருவர் எனக்கு குருமார்களாக வாய்த்தார்கள். ஒரு ஜாதகம் வந்தது, ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம். அயல்நாட்டிலிருந்து வந்த ஜாதகம். நமக்கு ஜாதக கட்டம் முக்கியம். ஒவ்வொரு ஜாதக கட்டமே நமக்கு ஒரு சுருதியையே ஒரு விதியை சொல்லி கொடுக்கறது தான். இப்போ வாடிக்கையாளர்கள்லாம் நிறைய நம்மளை விட நிறைய ஜோதிடம் ஞானம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். காரணம் காணொலி. இங்கொன்றும் அங்கொன்றும் தேடி தேடி காணொலிகளை கண்டுவிட்டு அவர்களாகவே அவங்க கொடுக்குற ஜாதகத்துக்கு கேள்வியும் சொல்லிடுறாங்க, பதிலும் சொல்லிடுறாங்க. அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது, அயல்நாட்டில் பிறந்த ஜாதகம். அம்மா, இவங்களுக்கு ராகுதசை முடிகிற வரைக்கும் உடல் நலனில் குறைபாடு இருக்கிறது, மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பகுதியில் குறைபாடு இருக்கிறது. பன்னிரெண்டு வயது நான்கு மாதம் இருபத்தொன்பது நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய குருதசை மூன்று வருடம் கழித்து பதினைந்து வருடம் வரைக்கும் இவர்கள் மருத்துவர் ஆலோசனையின் பெயரில் மருந்துகளையும் சிகிச்சைகளையும் உடற்பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உபாசனா தெய்வ வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள். பதினைந்து வருடங்கள் தொடர்ச்சியாக இப்படி இருக்கும். ஏன் இப்படி இருக்கிறது? இந்த ஜாதகத்திற்கு மட்டும் இந்த பாடல், இந்த விதிகள் பொருந்தும். அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், உலகத்தில் எத்தனையோ கோடி பேர் பிறந்திருக்காங்களே, இதே நேரத்தில் அத்தனை பேர்த்துக்கு இது நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அத்தனை பேர்த்துக்கு நடக்காதுங்க. அதுக்கு காரணம் இருக்கிறது. ஏன் நடக்காதுங்கிறது காரணம் இருக்கிறது. இந்த ஜாதகத்துக்கு ஏன் நடந்ததுங்கிறது காரணம் இருக்கு. வாதத்திற்கும் அது மருந்துண்டு, விதண்டா வாதத்திற்கு மருந்தில்லை. தலைவலி, பல்வலி, வயிற்று வலி அவங்க அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். நமக்கு எல்லாம் நினச்சதெல்லாம் நடக்குது. நிறைவான செல்வம் இருக்கு, மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கு, இருக்க இல்லம் இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லா கடமைகளும் முடிஞ்சிட்டோம் அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பு. அவங்க பிறரை தூற்றாமல் இருப்பதே நலம். ஆனால் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால் யார் சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கிறத பார்த்துட்டு தேவை கருதி நாம் பயணம் செய்யலாம். தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம், தேவையில்லாத விட்டுவிடலாம். ஜாதகர் பிறந்த தேதி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அயல்நாட்டில் பிறந்திருக்கிறார். இரண்டு மணி ஒரு நிமிடங்கள் பிஎம். கடகலக்கணம், லக்னத்தில் ராகு மாந்தி, சந்திரன் குரு துலாத்தில் இருக்கிறாங்க. ராகு தசை பன்னெண்டு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. செவ்வாய் விருச்சகத்தில், சனி பகவான் தனுசுல, கேது பகவான் மகரத்தில், சூரிய பகவான் கும்பத்தில், புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்காங்க. புதன் பகவான் அஸ்தங்கமாக இருக்கிறார். இவங்க கிருஷ்ணபக்ஷ கிருஷ்ண பட்சம் பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி திதி சூன்ய ராசிகள். புதன் பகவான் திதி சூன்ய ராசி அதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து அஸ்தங்கம் அடைகிறார். கௌளவ கர்ணத்தில் பிறந்திருக்காங்க. துருவயோகம். லக்னத்தில் ராகு மாந்தி. நவாம்ச கட்டம், கன்னி லக்னம், மாந்தி விருச்சகத்தில், ராகு தனுசுல, சந்திர பகவான் மகரத்தில், செவ்வாய் பகவான் மீனத்தில், சூரிய பகவான் மேசத்தில், குரு பகவானும் கேது பகவானும் மிதுனத்தில், புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சிம்மத்தில். உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் வரும், என்ன சார் எல்லாத்துக்கும் பகவான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னா, நான் கிரகங்களை அப்படித்தான் பார்க்கிறேன், வழிபடுகிறேன், சொல்கிறேன். அது என்னுடைய தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாலபாடம், அரிச்சோடி. உங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி வைத்துக்குங்க. அதை பற்றி வாதம் விவாதம் வேண்டாம். என்னுடைய பாணி அப்படி. முதலில் லக்னாதிபதியை கவனிக்க வேண்டும் என்று எங்கள் கொடிக்கம்பம் ஐயா சொல்லுவாங்க, எஸ்பி சோமசுந்தரம் ஐயா. லக்னாதிபதி சந்திரன் ராகுவினுடைய சாரம் பெற்றிருக்கிறார். ராகு லக்னத்தில் இருக்கிறார். இப்போ நடக்கிறது ராகு தசை ஓடிட்டுருக்கு. ராகு ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதன் பகவான் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறாரு, நீசரில் இருக்கிறாரு. பாக்கியாதிபதியும் சுகாதிபதியும் ச பரிவர்த்தனை ஆனாலும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறார். லக்னத்துக்கு நாலாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறார். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இருக்கிறாங்க. பரிவர்த்தனை போட்டுக்கிட்டிங்கன்னா சஷ்டாஷ்டகமாக வந்துடுவாங்க. எட்டாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கிறார். அந்த சூரிய பகவானை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக செவ்வாய் பகவான் பார்க்குறாங்க, குரு பகவானும் பார்க்குறாங்க. அப்போ இந்த குரு பகவான் இங்கே எப்படி செயல்படுவார்? ஒரு கிரகம் இரண்டு ஆதிபத்தியத்துக்கு வந்திருந்தால் எப்படி செயல்படும் என்பதை அனுபவத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த குழந்தை பிறக்கிறப்பவே சில குறைபாடுடன் பிறந்த குழந்தை மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது. இந்த குழந்தைக்கு இது மட்டும் பொருந்தும். இது மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம நம்பிக்கை விதைகளை அள்ளித்தரணும், தன்னம்பிக்கையை அள்ளித்தரணும். அவங்க பெற்றோர்களுக்கு தன்னம்பிக்கை தரணும். கவலைப்படாதீங்க, சரியாயிரும், மருத்துவத்தை நாடுங்கள் என்று சொன்னோம். இந்த லக்னத்தில் மாந்தி இருப்பதனாலேயோ ராகு இருப்பதனாலேயோ ஏகப்பட்ட மாந்தி பரிகாரங்கள் செய்யலாமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரிந்த பரிகாரங்கள் கோயில்கள், தலவிருட்சங்கள், ஜீவசமாதி வழிபாடுகள், மகான்களுடைய வழிபாடு, சித்தர்கள் ஜீவசமாதிகளை பார்த்துட்டு வர்றது தான் என்னுடைய வழிபாடு, அப்பா சொல்லி கொடுத்தது. இது தவிர RMS அஸ்ட்ரோ அகாடமியில் என்னுடைய காலத்திலோ எனக்கு பிறகோ எந்திர மந்திர தகடு தாயத்து மூலிகைகள் இன்ன பிற விஷயங்கள் இன்ன பிற காரியங்கள் பிரவேசிக்காது என்பதை நான் நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த ஜாதகத்தில் பாக்கியாதிபதி அந்த ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? அப்போ ராசியில ஆறாம் அதிபதி வந்துடுறாரு. லக்ன ரீதியாக சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை அடைந்தாலும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. நடக்கிறது ராகு தசை, கூட மாந்தி இருக்காங்க லக்னத்தில். லக்னத்துக்கு எட்டுல சூரிய பகவான் இருக்கிறாங்க. ஆயுள்காரகனான சனி பகவானும் திசாநாதனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குற்றம்தான்.
நுதலும் கடகம் புந்தி புகர் நோய் செய் பாவர் அப்படின்னு ஒரு பாடல். ஜாதக அலங்காரம் எழுநூத்தி ஐம்பதாவது பாடல். முதல் ரெண்டு வரி அப்படியே ஒத்து வரும். நுதலும் கடகம் புந்தி புகர் நோய் செய் பாவர். கடகலக்னத்தில் பிறந்திருந்தால் புந்தினா புதன், புகர்னா சுக்கிரன், நோய் செய் பாவர். அப்ப கடகலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இவர்கள் சேர்ந்திருப்பது குற்றங்கிறாங்க ஜாதக அலங்காரத்தில். சரி, இப்ப வாழ்நாள் முழுவதும் நோயாளியா இல்லை, அப்ப இந்த திசை முடிகிற வரைக்கும் இவருக்கு சங்கடம் வருதுங்கிறத கவனமா சொன்னோம். அதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? சந்தான தீபிகை என்கின்ற நூலில் ஒரு பாடல் இருக்கிறது. பாடல் என்னை நீங்கள் தேடி கண்டுபிடிப்பீர்கள் என்பதனால் அதை விட்டு விடுகிறேன். உதயத்திரை தீயோருடன் உறைவோரில் குளிகன் வதியத்திகழ் மதியத்தோடு கொடியோர்களுக்கு மருவி ததை எட்டினில் ஆறில் பனிரெண்டில் தயங்கிடுமேல் விது ஒத்திடும் நுதலாம் உயிர் விடுவான் நெடுநோயால் அப்படிங்கிறது பாடல். லக்னாதிபதி குரூர கிரகங்களுடன் கூடியிருக்க, இங்க சந்திரன், தேய்பிறை சந்திரன், அவர் ஆறாம் அதிபதியான குரு பகவானுடன் சேர்ந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னத்தில் குளிகன் வீற்றிருக்க, லக்னத்துல பாருங்க மாந்தி இருக்காங்க. சந்திரன் குரூர கிரகங்களுடன் அதே லக்னாதிபதியா வர்றார். சட்டாட்ட வியத்தானங்களில் ஒன்றாயிருப்பின், இந்த சஷ்டாஷ்டக வியஸ்தானம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்தால், அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே சந்திரனும் லக்னாதிபதியாக வராங்க. சந்திரன் என்ற வீட்டதிபதி சுக்கிர பகவான் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. பரிவர்த்தனை இது பண்ணி மாற்றி கொடுத்தாலும் அவர்கள் ஆறாம் அதிபதி குரு பகவான் அங்கே போயிடுவாங்க, சுக்கிரன் இங்கே வந்து அப்போ ஒன்று ஆறு பரிவர்த்தனை செய்ய சரி வராது. அப்போது உதயத்திரை தீயோருடன் இருக்க, உதயத்தில் பாவர் இருக்கணும், கூட வந்து மாந்தி இருக்கணும், குளியன் இருக்கணும். இந்த பாடல் பிரகாரம் ஜாதக கட்டங்கள் அமைந்து நடக்கிறதும் பாவர் திசை. அவர் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நட்சத்திர அதிபதி புதன் பகவான் அஸ்தங்கமாயிருக்கிறார். அவர் மூணும் பன்னிரெண்டுக்குரியவர். எனவே இந்த ராகுதசை முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு மருத்துவ செலவு சுப இது மாதிரி வரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அவங்க சில பதில்களை கேட்டாங்க. அது சொல்றதுக்கு வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் அதை நாங்கள் தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறோம், தொட்டு காட்டியிருக்கிறோம். அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இந்த ஜாதகத்துல ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் வலுவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி வலுவிழந்து பாவர்கள் திசை வந்துவிட்டால், அவரும் ஆறாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் நோய் வரும். உரிய சிகிச்சை எடுங்கள். இதில் மிக முக்கியமான குறிப்பு, லக்னத்தை எந்த சுபரும் பார்க்கலைங்கிறத பார்க்கணும். லக்னாதிபதியை எந்த சுபரும் சுபரும் பார்க்கல. குரு இருந்தாலும் அவர் சுபராக இங்கு செயல்பட மாட்டார் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்தையோ லக்னாதிபதியோ சுபர்கள் பார்க்க வேண்டும், லக்னாதிபதி பலம் பெற வேண்டும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கு இங்கு மேலும் உறுதிப்படுகிறது. இந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள், பேர், புகழ், கௌரவம், செல்வம், நிறைபுகழ் எல்லாமே தரணும்னு சொல்லி நாங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நிறைவு செய்கிறோம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். இந்த குழந்தை அந்த மருத்துவ சிகிச்சையிலிருந்து மீண்டு நல்லபடியாக உயிர் வாழணும், நல்லபடியாக வருவாங்கங்கிற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.